ஒரு இமேஜினேஷனுக்கே எட்டாத அளவிற்கு ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு பிளானட் ராகு. என்னை பொறுத்த வரைக்கும் ராகு திசை ஒருத்தருக்கு வந்தது அப்படின்னா ஒரு பெரிய பீக்கை கண்டிப்பாக கொடுக்கும் எனது அனுபவத்தில். நமக்கு தெரிஞ்சு திரைப்படத்துலையும் சரி அரசியல்லையும் சரி பெரிய அளவுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணது எல்லாமே இந்த ராகுனுடைய பொசிஷனில் தான். அதே சைடில் பார்த்தீங்கன்னா அதல பாதாளத்துக்கு கொண்டு போகிறது ராகு தான். ஆப்ரேஷன்னா பெரிய ஆப்ரேஷன், கடன்னா பெரிய கடன், விபத்துனா பெரிய விபத்து, இப்படி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துருவார். எதுவுமே ராகு வந்து தனிச்சு நிற்காது. ஏதாவது ஒரு கிரகத்தை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு தன்னுடைய வேலை செய்யும். ஆனால் நான் சொல்கிற மாதிரி குருவோட பார்வை, சுக்கிரனுடைய சேர்க்கை, அதே மாதிரி நவாம்சத்தில் இந்த மாதிரியான ஒரு நல்ல வீடுகளில் அமர்ந்திருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை ராகு தரும்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, வாஸ்து ரீதியாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட kandanadimai T.M. Soundarajan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. அனைத்து AstroTamizha நேயர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள்.
ரொம்ப சிறப்பாக நம்ம சேனலில் வந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு வரீங்க. போன பதிவில் வந்து கிரக சேர்க்கைகள் பற்றி பார்த்தோம். இன்னைக்கு வந்து இன்னொரு கிரக சேர்க்கை பார்க்கலாம், ராகு செவ்வாய் சேர்க்கை. ஸோ ராகு அப்படிங்கும் பொழுது நிறைய பாசிட்டிவ் சைடு இருக்குது, அதோட நிறைய நெகட்டிவ் சைட்ஸுமே இருக்குது. ஸோ ராகு பற்றி சொல்லுங்கள் சார், அதோட காரகத்துவம், அது என்ன மாதிரியான ரோல் ப்ளே பண்ணுது?
ராகுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு மிஸ்மரைசிங் பிளானட்னு சொல்லுவோம். அதாவது ஒரு இமேஜினேஷனுக்கே எட்டாத அளவிற்கு ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு பிளானட் ராகு. என்னை பொறுத்த வரைக்கும் ராகு திசை ஒருத்தருக்கு வந்தது அப்படின்னா ஒரு பெரிய பீக்கை கண்டிப்பாக கொடுக்கும் எனது அனுபவத்தில். கிட்டத்தட்ட ஒரு 22,000 ஜாதகத்துக்கு மேலே ஒரு 12 வருஷத்தில் நான் அஃபிஷியலாக மட்டும் பார்த்துருக்கேன். ராகு திசை நடந்தவங்க பெரும்பாலும் கீழே போனதில்லை. ஆனால் அது சாதுரியமாக ஏமாற்றக்கூடிய அமைப்பு, போக அமைப்புகளை கொடுக்கக்கூடியது, அந்த ராகு பீரியடு வரைக்குமே நல்ல லக்ஸுரியாக இருக்கக்கூடியது. ராகுல சம்பாரிச்ச சொத்தை அவரே நினைச்சாலும் பின்னாடி அதை வந்து விற்க முடியாத சூழ்நிலை வரக்கூடியது. இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக நடத்தக்கூடியது ராகு தான். நமக்கு தெரிஞ்சு திரைப்படத்துலையும் சரி அரசியல்லையும் சரி பெரிய அளவுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணது எல்லாமே இந்த ராகுனுடைய பொசிஷனில் தான். ராகுன்றது ஒரு ட்ரெமாண்டலான பீக்கை கொடுக்கக்கூடியது, இகலோக வாழ்க்கைக்கு தேவையான சகல சௌகரியத்தையும் கொடுக்கக்கூடியது ராகு தான். ஸோ ராகு மட்டும் ஒரு ஜாதகத்தில் நல்ல இடங்கள்ல உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நிறைய இடத்த அதை சொல்லுவாங்க. ஆமேடா எருதுசுரா நண்டுகண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்திடவே பூமேடை மேல் துயிலும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அதாவது மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடங்கள்ல ராசியிலேயோ அல்லது நவாம்சத்திலேயோ. இந்த இடத்துல நவாம்சத்தை ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, ராசிங்கிறது ஒரு நிஜம், நவாம்சங்கிறது ஒரு நிழல். இதனுடைய சாயல் கண்டிப்பாக அந்த நவாம்சத்திற்கு உண்டு. புஷ்கர நவாம்சம்னு சொல்லுவாங்க. ஆனாலும் கூட இதில் இந்த செவ்வாயினுடைய வீடுகளையும் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பூமிப்பை கொடுக்கக்கூடியது ராகு. அதே சைடில் பார்த்தீங்கன்னா அதல பாதாளத்துக்கு கொண்டு போகிறது ராகு தான். என்ன காரணம்னா ஷேர் மார்க்கெட்டு, அதே மாதிரி வந்து பந்தயம் கட்டி தோற்று போகிறது, தொலைச்சிடுறது பணத்தை, வீடு தெரியாமல் ஏமாற்றி கையெழுத்து வாங்கிடுவாங்க, நம்மக்கிட்ட பறி போயிடுறது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நைட்டில் கோடீஸ்வரன் ஆகிறதும் அதுதான், ஒரு நாள் நைட்டில் தெருவுக்கு வர்றதும் இந்த ராகு தான். ட்ரெமெண்டலான பலனை கொடுக்கும். ஒரு கிராஜுவலான அமைப்பே இவருக்கு தெரியாது, கண்மூடித்தனமான பலன்கள். ராட்சசன்னு பேர் ராகுவுக்கு ஜோதிடத்தில். ஆனால் ராகு மட்டும் ஒரு நல்ல இடங்கள்ல இப்போ நான் சொன்ன மாதிரி அமைஞ்சிட்டாவோ, அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னாள் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மிதுன லக்னம் 11ல ராகு. அதே மாதிரி உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இருக்கிறது கூடுதல் சிறப்பு. அதுவும் 11ஆம் இடம்ங்கிறது ரொம்ப சிறப்பு. அவங்களுக்கு 11ல தான் இருந்தது. அந்த ராகு திசையில தான் அவங்க வந்து சிஎம்மாவே ஆகுறாங்க. ராகு திசை முழுக்கவே ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மில் இருக்கிறாங்க. குரு தான் அவங்களுக்கு பாதகத்தை தந்துருச்சு. பார்த்தீங்கன்னா அந்த 18 வருஷம் தான் அவங்க ஒரு ஒரு இமேஜ் கொடுத்ததே இந்த 18 வருஷம் தான். அப்போ ராகுங்கிறது ஜோதிடத்தில் மிக உன்னதமான கிரகம். அது நல்லா இருந்ததுன்னா அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனாலும் ராகு திசை வர்றது கொடுப்பனை தான், பெரும்பாலும் ஒரு 80% நற்பலன்களை தரும்.
ஸோ இப்போ தனிச்சு இருக்கும் போது அதோட ரோல் எப்படி இருக்கும் சார்?
தனிச்சிருக்கிறது ரொம்ப பெட்டர். ஏன்னா அது தனிச்சிருக்கிறது அப்படின்றது வந்து எந்த காம்பினேஷனும் இல்லாமல் இருக்கிறது நியூட்ரல் பலனை கொடுக்கும். அவங்கள கண்டிப்பாக ஒரு கொஞ்ச அளவுக்காவது குரோத்து கண்டிப்பாக கொடுத்துட்டு போயிடும். ஆனாலும் சுபகிரக தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறதும் நல்ல ஆதிபத்தியத்தில் போய் உட்கார்றதும், நல்ல ஆதிபத்தியம்னா 1, 5, 9 சொல்லலாம். அதே மாதிரி நான் இப்போ சொன்ன மாதிரி அந்த உபஜயஸ்தானங்களில் உட்காரலாம். கூடுதலாக குரு, சுக்கிரன் இந்த மாதிரி விஷயங்களோட அவங்க ஒரு காம்பினேஷனில் இருக்கலாம். ஒரு குருவோட வீட்டிலேருந்து திசை நடத்தலாம். அதே மாதிரி வந்து சுக்கிரனுடைய வீட்டிலேருந்து திசை நடத்தலாம். சுக்கிரனுடைய வீட்டிலேருந்து திசை நடத்தவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லக்ஸுரியாக இருக்காங்க. அதே மாதிரி குருவோட வீட்டில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹோம்லியாக, ரொம்ப அவங்க ப்ளசண்ட்டாக நல்ல ஒரு நல்ல குடும்பம் அப்படின்னு பேர் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய ராகுனுடைய திசை அதை கொண்டு வந்து கொடுத்துரும். குருவோட வீடுன்னு இன்னும் எஸ்பெஷலி சொல்ல போனோம்னா மூலத்திரிகோண வீடுன்னு சொல்லக்கூடியது இந்த தனுசு. அந்த தனுசு வீட்டில் இருந்தால் கோதண்ட ராகுன்னு பேர். ஒரு பெருமாள் மாதிரி அந்த இடத்துல அந்த அளவுக்கு பலம். அது வாழக்கூடிய பருவத்தில் அந்த ராகு வரணும். ஒரு 70 வயசுக்கு மேலே வந்தும் பிரோஜனம் இல்லை, 15 வயசுக்கு உட்பட்டு வந்தும் பிரோஜனம் இல்லை. ஒரு நடுத்தர ஒரு 20 to ஒரு 50, 55க்குள்ள இந்த ராகு திசை நல்ல இடத்துல இருந்து வந்துட்டா பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மேன்மையை இந்த ராகு திசை கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம சேனல்லே நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க இந்த ராகு திசையை பற்றி நம்ம பிஃபோர் பேசியிருக்கும் போது.
ஆமாம்.
அவங்கவுங்க ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் அது ஒன்றுமே பண்ண முடியாது, அது அந்த மாதிரி நெகட்டிவாக தான் இருக்கும். ஆனால் நான் சொல்கிற மாதிரி குருவோட பார்வை, சுக்கிரனுடைய சேர்க்கை, அதே மாதிரி நவாம்சத்தில் இந்த மாதிரியான ஒரு நல்ல வீடுகளில் அமர்ந்திருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை ராகு தரும்.
என்ன மாதிரியான ப்ரிடிக்ஷன்ஸ்க்கு வந்து இது யூஸ் பண்ணுவீங்க சார்? ஏன்னா நவாம்சமும் நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இப்போ ஜாதக கட்டத்தில் ஒரு ப்ரிடிக்ஷன் வச்சுருப்பீங்க, இப்போ நவாம்சமும் சேரும் பொழுது என்ன மாதிரியான ப்ரிடிக்ஷன்ஸ்க்கு இது உதவும்?
சூப்பர், ரொம்ப எக்ஸாக்டான ரொம்ப கிளாரிட்டியான கொஷின். நானே இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல உங்ககிட்ட. அதாவது ஒரு ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் அந்த ராகு எப்படி இருக்கிறாருன்றத கால்குலேஷனை வச்சுக்கிட்டு ராகு நவாம்சத்தில் இயற்கை சுபகிரக வீட்டில் இருக்கிறாரா இல்லை இயற்கை பாவருடைய வீட்டில் இருக்கிறாரான்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு இங்கே கும்பத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, சனியோட சேர்ந்து கும்பத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க ராசி கட்டத்தில். அங்கே நவாம்சத்துலேயும் சனியோட வீட்டிலே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, கெடுபலன்களை கடுமையாக தருவாருன்னு அர்த்தம். ரொம்ப இந்த கும்பத்தில் இருக்கிற ராகு ஸ்திர வீடுகள்னு சொல்லக்கூடிய, அதுவும் பாவர்கள் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சகத்திலையும் கும்பத்திலையும் ராகு இருக்கக்கூடாது. அதுவே ரிப்பீட்டடாக நவாம்சத்துக்கும் போயிடுச்சுன்னா இந்த பிரச்சனை. சரி, ஒருவேளை இங்கே ராசி கட்டத்தில் ராகுவும் சனியும் கன்ஜெக்ஷன் ஆகி கும்பத்தில் இருக்கிறாங்க. இதே இது வந்து அங்கே குருவோட வீட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், தனுசுல ரொம்ப நட்பலன்களை தருவார்.
விதி விலக்குகள்னு சொல்லுவீங்களா அந்த மாதிரி?
அங்கே விதிவிலக்குகள், அங்கே ஓரளவுக்கு நட்பலன்களை தருவார், பேலன்ஸ் பண்ணிக்குவார். சுக்கிரனோட வீட்டில் இருக்கலாம், பேலன்ஸ் பண்ணிக்குவார். ஆனாலும் ராசி கட்டத்தில் தான் அதனுடைய காம்பினேஷனை நம்ம புரிஞ்சுக்கணும், உள்வாங்கிக்கணும். அந்த இடங்கிறது வந்து ஒரு கேட் பாஸ் மாதிரி. அந்த மாதிரி விஷயத்தை நம்ம நவாம்சத்தோட தொடர்பு கொண்டு பேசலாம். நம்ம நவாம்சத்துக்கே தனியாக ஒரு வீடியோ பேசுவோம்.
இப்போ ராகு அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான துறைகளுக்கு இவங்க வந்து நல்லா செய்வாங்க? காம்பினேஷன்ஸ் வந்து அடுத்து பார்க்கலாம். ஸோ ராகு தனிச்சு இருக்கிறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான துறைகள் வந்து?
ராகுனுடைய துறைகள்னு தனிப்பட்ட வகையில் கிடையாது. ஆனால் ரசாயனம் சார்ந்தது, புகை சார்ந்தது, அதே மாதிரி வந்து ரொம்ப லக்ஸுரியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. லக்ஸுரியாக இருக்கக்கூடியதுன்னா இப்போ கப்பல் துறையாக இருக்கலாம், இல்லை விமானத்துறையாக இருக்கலாம். இதெல்லாமே வந்து சுக்கிரனோட காம்பினேஷனில் இருக்கும்போது எதுவுமே ராகு வந்து தனிச்சு நிற்காது. ஏதாவது ஒரு கிரகத்தை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு தன்னுடைய வேலையை செய்யும். ஒன்று, தான் அமர்ந்த வீட்டின் அதிபதி மாதிரி செய்யும் ஃபர்ஸ்டே. ரெண்டாவது பலன் தன்னோட சேர்ந்த கிரகம் மாதிரி பண்ணும். மூணாவது பாயிண்ட் தன்னை பார்த்த கிரகம். இந்த 3 பாயிண்ட்லேருந்து ராகு மிஸ் ஆக மாட்டார். ஏதாவது ஒரு பலன்கள் வந்துடும். ஏன்னா அவர் உட்காந்துட்டாவே அந்த வீட்டு பலன்களை செய்வார். ஸோ அந்த காரகத்துவத்தின் அடிப்படையில் ராகு பூமப் பண்ணுவார். ஆனால் ராகுனுடைய வேலை என்ன அப்படின்னாக்கா பூமப் பண்ணி கொடுக்குறது. நீங்கள் இப்போ துப்பாக்கி மாதிரி ராகு, குண்டெல்லாம் வேற கிரகம். நீங்கள் புல்லட்டை எந்த புல்லட்டை போடுறீங்களோ அதை எக்ஸ்போஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது ராகுனுடைய வேலை. ஸோ அந்த பூமப்பை கொடுக்கக்கூடிய வே ஆஃப் பாத்தை சொல்லக்கூடியது ராகு. ஸோ அவர் வந்து one and only one of the boom planet.
Okay okay. So பொதுவாக இந்த கிரக சேர்க்கைகள்லாம் வந்து எதன் அடிப்படையில் வந்து நடக்குது சார்? ஏன்னா இப்போது ராகு செவ்வாய் அப்படிங்கும் பொழுது எல்லாருக்குமே இந்த காம்பினேஷன்ஸ் வந்து இருக்காது. ஸோ பிறக்கும் போதே அந்த ஜாதகம் கட்ட தான் இதெல்லாமே வந்து டிசைட் பண்ணுது. ஸோ இதோட ரகசியம் தான் என்ன? இந்த கிரக காம்பினேஷன்ஸோட ரகசியம் என்ன?
அதைத்தான் கர்மான்றோம். இப்போது செவ்வாயும் ராகுவும் சேருது அப்படின்னா, இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க அப்படின்னா, செவ்வாயினுடைய காரகம் ராகுவுக்கு தேவைப்படக்கூடிய கர்ம ஜாதகம் அப்படின்றத எடுத்துக்கணும். அப்போது செவ்வாயினுடைய என்ன, இப்போ ஒருவேளை ராகு தசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட வயசுல ஒரு 30 வயசுலேருந்து ஒரு 50 வயசுக்குள்ள ராகு தசை வருது. அந்த ராகு இந்த காம்பினேஷனோட வராரு. எப்படின்னா செவ்வாய் பார்த்த வாக்குலையோ இல்லை செவ்வாய் இணைஞ்ச வாக்குலையோ வராருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செவ்வாயினுடைய காரகத்துவத்தை பிரதிபலிக்கும் கிரகமாக, பல மடங்கு பிரதிபலிக்கும் கிரகமாக, இதில் அதுதான் பாயிண்ட். இப்போ என்னன்னா செவ்வாய் தசை, இப்போ செவ்வாய் தசை முடிஞ்சோடனே ராகு தசை தான் யூஸ்வலாக எல்லாத்துக்கும் வரும். செவ்வாய் தசையை காட்டிலும் ராகு தசையில செவ்வாயினுடைய பலன்களை அதிகமாக செய்வார். ஏன்னா முன்னாடி வரக்கூடிய செவ்வாயில இப்போ வண்டி வீடு வாகனங்கள், வண்டி வீடுலாம் வந்து சுக்கிரனுக்கும் வரும். ஆனாலும் பிளாட்டை சொல்லக்கூடியது, அதே மாதிரி வந்து வீடை சொல்லக்கூடியது, கட்டடத்துறையை சொல்லக்கூடியது, இராணுவத்தை சொல்லக்கூடியது, மெடிக்கலை சொல்லக்கூடியது எல்லாமே செவ்வாய். இதை பன்மடங்கு அந்த ஜாதகர் அனுபவிக்கணும் தரணும் அப்படிங்கிறதுனால பின்தொடர்ந்தே அந்த காம்பினேஷன்ல ராகு வருவார். ஸோ இந்த மாதிரி ஜாதகங்கள் ரொம்ப ரேர் தான். ஒரு செவ்வாய் ராகுனுடைய காம்பினேஷன் இருக்கிறது அந்த லக்னத்தை பொறுத்து நல்லதா கெட்டதான்றது டிஃபர் ஆகும். பட் ஜென்ரலாகவே செவ்வாயினுடைய காரகத்துவத்தை பிரதிபலிக்கும். இப்போ நான் செவ்வாயின்னு சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, அப்போ செவ்வாய் இந்த ஜாதகருக்கு நல்லவரா கெட்டவரான்னு பார்க்கணும். அதுதான் பாயிண்ட் ஃபார்முலா. அப்போ ஒரு மேஷ லக்னமாக இருக்கிறாங்க, ஓகே நல்லது. ஒரு சிம்ம லக்னமாக இருக்காங்க, ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருக்காங்க, ரொம்ப நல்லது. மீன லக்னம் ரொம்ப நல்லது. கடக லக்னம் சூப்பர். இப்படி இந்த 6 லக்னங்களுக்குள்ள இருக்கு, விருச்சிக லக்னம் இந்த 6 லக்னத்துக்குள்ள இருக்கு அப்படின்னா இந்த காம்பினேஷன் ராகு தசை நல்லதே பண்ணும்.
1, 5, 9 கூடியவர்களோட தொடர்பு ராகு கொண்டு அந்த திசை நடத்தினார்னா ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். சரி, இதுவே மிதுன லக்னக்காரங்க இருக்காங்க, செவ்வாயும் ராகுவும் எங்கேயும் சேர்ந்து இருக்கக்கூடாது. மிதுன லக்னக்காரங்களுக்கு செவ்வாயும் ராகுவும் எந்த இடத்துலையும் சேரக்கூடாது. ஏன்னா ருண, ரோக, சத்ரு, எதிரி, கடன், வழக்கு, அவமானம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது செவ்வாய். அந்த செவ்வாயோட ராகு சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திசை நடக்கும்போது ஃபுல்லாகவே பெருசாக பண்ணிட்டு போயிடுவார். ஆப்ரேஷன்னா பெரிய ஆப்ரேஷன், கடன்னா பெரிய கடன், விபத்துனா பெரிய விபத்து, இப்படி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துருவார். ஸோ எந்தெந்த லக்னத்துக்கு எப்படி எப்படின்றத அந்த இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பை பேஸ் பண்ணி சொல்லலாம். ஜென்ரலாகவே இந்த இணைவு அப்படிங்கிறது லக்னத்தை பொறுத்து மாறும்.
ஓகே ஓகே. இப்போ 6 லக்னம் வந்து இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்களே, என்ன மாதிரியான விஷயங்கள்? ஏன்னா இப்போ நல்லா இல்லைங்கும் பொழுது என்ன நெகட்டிவாக நடக்க முடியுமோ எல்லாமே நடந்துரும். ஸோ பாசிட்டிவ் சைடுங்கும் பொழுது ராகுவோட பாசிட்டிவ் சைடு நடக்குமா இல்லை செவ்வாயோட பாசிட்டிவ் சைடு நடக்குமா?
இதோட காம்பினேஷன் தான் நடக்கும். அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு தனுசு லக்னக்காரங்க இருக்காங்க, தனுசு லக்னத்திலேயே ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், 7ல செவ்வாய் இருக்கு. அப்போ செவ்வானுடைய பார்வையில் தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய ராகு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ செவ்வாய் இந்த லக்னத்துக்கு யாருன்னு பார்க்கணும். தனுசு லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி, பஞ்சமாதிபதி, ரொம்ப நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு கிரகம். அப்போ அந்த நல்ல பலன்களை தரக்கூடிய கிரகத்தினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய இந்த ராகு நல்ல அபரிவிதமான பலன்களை தருவார். இப்போ நான் சொன்னது தனுசு லக்னத்துக்கு. இப்போ இதே காம்பினேஷன் வந்து வேற லக்னத்துக்கு வருது அப்படின்னாக்கா, உதாரணத்துக்கு நான் சொன்ன மிதுன லக்னத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், 6ஆம் இடத்துலயே செவ்வாயும் ராகு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேர்ந்துருக்காங்க. செவ்வாய் திசையும் நல்லா இருக்காது, ராகு திசையும் நல்லா இருக்காது. ஒரு கிட்டத்தட்ட நான் எப்போ ஜோசியம் போய் பார்க்க போனாலும் ஒரு வருஷம் நல்லா இருப்பாங்கன்னு சொல்றாங்க, 6 மாசத்துக்கு அப்புறம் சரியாயிருன்னு சொல்றாங்க, இதை சொல்றாங்க இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு 30 வருஷத்துக்கு நல்லா இல்லாத ஒரு ஜாதகத்தை ஒரு ஜோதிடர் நீங்க 30 வருஷம் நல்லா இருக்க மாட்டீங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? மூஞ்சில் அடிச்ச மாதிரி அப்படி சொல்ல முடியாது. அதனால கொஞ்சம் அப்போ அப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப் ஸ்டெப்பாக போய்க்கணுன்றதுக்காக ஒரு ஆறுதலுக்காக சொல்கிற விஷயம்தான். ஆனாலும் இப்போ இந்த மாதிரியான வீடியோக்களில் யார் பார்க்குறாங்களோ அது தெரிஞ்சுக்கலாம். அவங்க நேரடியாக வரும்போது சில சங்கடங்கள் ஏற்படும். ஆனால் மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த ரெண்டு காம்பினேஷனோட நடுப்பருவத்தில் செவ்வாய் ராகு வரவே கூடாது. அப்படி வந்ததுன்னா தொடர்ச்சியாக இதில் ஒரு 7 வருஷம், அது ஒரு 18 வருஷம், கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு அவன் நல்லா இல்லைன்னு தான் சொல்லணும். புதுசாக தொழில் பண்ணக்கூடாது, கடனாளி ஆயிடுவான், ஒரு 50 வயசுக்கு மேலே வருது நோயாளி ஆயிடுவான். இதெல்லாமே எளிமையாக சொல்ல முடியும்.
இது குறிப்பாக அந்த தசை நடக்கும்போது இன்னுமே பிரச்சனைகள்
பெரிய இம்பேக்ட் கொடுக்கும். ஜென்ரலாக ஒரு கிரகம் காம்பினேஷன் இருக்கிறத விட அந்த காம்பினேஷன் இருக்கக்கூடிய திசையினுடைய ரூலிங் பீரியட் வரும்போது தாக்கம்ன்றது 100 மடங்கு இருக்கும். அதனால் அந்த ரூலிங் பீரியடை பொறுத்து தான் இது நடக்கும். உதாரணத்துக்கு இப்போ இந்த செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருந்தாலும் கூட நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன லக்னக்காரங்களுக்கு மிதுன லக்னத்திலேயே வந்து புதன், சுக்கிரன், சூரியன் இந்த 3 கிரகமும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 6ஆம் இடத்துல இந்த ராகுவும் செவ்வாயும் சேர்ந்திருக்காங்க. ஆனால் நடக்கக்கூடிய திசை புதன் திசையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அல்லது சுக்கிர திசையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களுக்கு. இந்த காம்பினேஷன் இருக்கேன்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. Based on the ruling period, அந்த தசாநாதன் நல்ல இடத்துல நல்ல ஆதிபத்தியத்துக்குரிய கிரகமாக இருந்துச்சுன்னா எந்த லக்னமாக இருந்தாலும் அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் மாறாக இந்த ராகு திசையோ அல்லது செவ்வாய் திசையோ இந்த மிதுனக்காரங்க வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கடினமான பலன்களை அவங்க ஃபேஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு இருக்கு. அதில் நிறைய காம்பினேஷன் இருக்குது. எப்படின்னா லக்னத்தை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஆளுங்களா ஒரு 10 கோடி 20 கோடி கடன் வாங்கி அதை உருட்டிகிட்டு இருப்பாங்க, சமாளிச்சிட்டு இருப்பாங்க. லக்னமே வீக்காக இருக்குது அப்படின்னாக்கா கந்து வட்டிக்கு 10,000 5,000 வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த காம்பினேஷன் இதை தான் சொல்லும்.
ஓகே, ஸோ தசா அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த புதன் தசை நடக்கும்பொழுது தான் ஒரு ரிலீஃப் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மற்ற இந்த ராகு தசையே செவ்வாய் தசையே நடக்கும்பொழுது ரொம்ப டஃபஸ்ட் பீரியட் தான். ஸோ இந்த டஃபஸ்ட் பீரியடெல்லாம் சமாளிக்கணும் இல்லையா? ஸோ இதற்குண்டான வழிபாடுகள் அப்படிங்கும் பொழுது என்ன மாதிரியான?
கண்டிப்பாக சொல்ல முடியும். அதாவது செவ்வாயை கொஞ்சம் நம்ம வந்து காம் டவுன் பண்ணணும் அப்படின்னாலோ அல்லது செவ்வாய்க்கு அதிபதியாக சொல்லக்கூடியது முருகன் தான். ஸோ முருகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது எந்த லக்னமாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த இடத்துல செவ்வாயை ஓரளவுக்கு கட்டுக்குள் கொண்டு வந்து அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிற நல்ல அமைப்புகளை கண்டிப்பாக தரும். குறிப்பாக வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகலாம். செவ்வாயுடைய தலம்னு சொல்லக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய் அங்கே முத்துக்குமார சுவாமி இருக்கிறார், அற்புதமான தெய்வம். அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு அவங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது நல்லாயிருக்கும். அதே நீங்கள் ராகுதசை நடக்குது அல்லது ராகுவால் நிறைய ஒரு இம்பேக்ட் நடந்துட்டு இருக்கு அப்படின்னாக்கா எங்கே எந்த ஊரில் இருந்தாலும் சரி துர்க்கை அம்மனை பிரார்த்தனை பண்ணலாம். ராகு காலங்களில் துர்க்கை அம்பாளை பிரார்த்தனை பண்ணுறது மிகப்பெரிய ஒரு வல்லமை ஏற்படுத்தும். அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணலாம். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த ராகுனுடைய தாக்கம் குறைவே செய்யும்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக இந்த ராகு செவ்வாய் கிரக இணைவுகள் வந்து ஒரு டஃபஸ்ட் பீரியட்னாலும் கூட இந்த வழிபாடுகள் மூலியமாக அவங்க வந்து அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கூடிய சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. ஸோ இந்த கிரக இணைவுகள் வந்து ரொம்பவே சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி. நமது AstroTamizha நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.